பொட்டைக்கியே திறந்து வச்சுட்டு குரங்கு கணக்கா குத்த வச்சு உட்கார்ந்துருக்கேன். ஒருத்தையும் வரமாட்டுக்களவு துணி வாங்கிறதுக்கு. குளிரும் இல்ல இந்த வருஷம். இத்தனை ஸ்வெட்டர் ஜர்க்கின்லாம் என்னத்துக்கு தொங்க விட்டுருக்கான்? பியாதி எடுப்பான். அவங்க டெல்லி மாதிரி குளிரா இருக்கும்னு நினைச்சிருப்பான் போல சேட்டு. இங்க இங்க வெ வெயிலெல்லாம் மண்டைய பழக்கு. என்ன செய்ய, இது அம்பட்டையும் வித்து நான் என்னைக்கு காசாக்க? தேவையில்லாம ஒரு கடையை வாங்கி போட்டேன். பேங்கில போட்டிருந்தா கூட ஏதாட்டும் பணங்கணம் போட்டு விடுவான். அந்த பணத்தையாட்ட வச்சு ஒழுங்கா இருந்திருக்கலாம். காத்தவராயன் பேதி எடுப்பாளா வாரம். காத்தவராயா, என்ன வேணும்? ஜர்க்கின் வேணுமா, சொட்டு வேணுமா, ஜட்டி வேணுமா?
எக்கா, என் பேரு மாதவன்கா. என்னைய சும்மா எல்லாரும் காத்தவராயன் காத்தவராயன் கிண்டல் அடிக்காவோ.
மாதவனா, உன் பேர் நல்லா இருக்குல்ல. எல்லாம் ஒரு ஜொட்டு வாங்கிய.
நானே வெயில் தாங்க முடியாம புல்பனியை நோடி திரியிறேன். ஜொட்ரு வாங்கணுமாமே ஜொட்ரு. எக்கா, எனக்கு கமிஷன் பைசா கொடுங்கோ, ஆறாயிரம்.
தூர வாடி இருந்தாக்கல. நானே கடையில ஒரு சாமா விற்கலன்னு கோவத்துல உட்காந்துருக்கேன். காலங்காத்தால வந்து பீட மாதிரி கேட்காத, போல.
இல்லக்கா, எனக்கு வேணும், பத்துக்கிடுங்க.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், போடு, ஓடு ஓடு.
காசை கேட்டா அடிக்கா.
வாடி இந்த பக்கம் வந்துடக்கூடாது. காமீசன் இவன் மோர கட்டைக்கு காமீசன். போ, உழைச்சி வேலை செய், ஓடு.
உன் கடை ஓடவே ஓடாது டீ, நீ பிச்சை எடுப்ப.
நான் பிச்சை எடுக்கிறது இருக்கட்டும், நீ ஏன் வந்து பிச்சை எடுக்காத? ஓடு ஓடு ஓடு. வந்துட்டான் கமிஷன் பைசாவா, கமிஷன் பைசா. கடுப்பு கூந்தலா இருக்கு. சை ஐ, தலைவர் என் கடைக்கு வராரு. தலைவரே வாங்க வாங்க.
என்னம்மா கடலாம் போட்டிருக்கியன்னு கேள்விப்பட்டேன். கங்க்ராச்சுலேஷன்.
நன்றி தலைவரே. தலைவரே, ஏதாவது வாங்குதீரா? செட்ரு, ஜர்க்கின், சட்டி, பாவாடை, சேலை எல்லாமே இருக்கு, வாங்கிட்டு போங்களேன்.
எம்மாடி, எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா. அடுத்து ஏதாட்டும் வேணும்னா உன் கடையில் வந்து வாங்குதேன். சரி, வாங்குறதுனால பார்க்குதேன்.
என்ன தலைவரே, ஊர் மக்களை நம்பி ஊருக்குள்ள ஒரு கடையை ஆரம்பிச்சுட்டா ஒருத்தரும் வாங்க மாட்டேக்காவோ, ஒரு பயவழியிலும் வர மாட்டேக்கு. ஏதாட்டும் வந்ததுக்கு வாங்கிட்டு போங்க. ஒரு ஐநூறு ரூபாய்க்கு பிள்ளை போட்டு விடுவீங்க.
ஏம்மா சும்மா இரிமா, கிறிஸ்மஸ் தாத்தாவை கூட்டிட்டு போனோம். நீ வரலையா? இன்னைக்கு நம்ம எல்லா ஜனங்கள் முன்னாடி கிறிஸ்மஸ் தாத்தா ஆடி பரிசுலாம் கொடுப்பாரு. பார்க்க வர்றியா?
ஆமா, பெரிய கிறிஸ்மஸ் தாத்தாவா? கிறிஸ்மஸ் தாத்தா நீங்க ஏதாவது வாங்கிட்டு போங்க.
போமா தூர, இந்த வழியாக தான் வாரேன்னாரு. ஆளை காணும், எங்கே போய் தொலைஞ்சாருன்னு தெரிலையே. இவரை தேடி அலையதுக்கு நம்ம வேஷம் கட்டி ஆடிடலாம்.
கிறிஸ்மஸ் தாத்தா வர மாட்டாரு. என் கடையில வேணா சிவப்பு கலர் வெள்ளை கலர் Dress இருக்கு, போட்டு போய் ஆடுவீரா? ஆயிரம் ரூபாய் தான்.
சரி போமா மெண்டலு. சரி, கிறிஸ்மஸ் தாத்தா இந்த வழியாக போனாருன்னா அங்கே பஞ்சாயத்து இடத்துக்கு வர சொல்லுன்னு.
அப்ப துணி வாங்க மாட்டீரா?
இவளுக்கு வேற வேலை இல்லை. துணியா துணி துணிலாம் வேண்டாம்மா.
குரங்கு மூஞ்சி தலைவரே, துணி வாங்காம போறேன்னு பேதி எடுப்பான். கிறிஸ்மஸ் தாத்தா ஆட்டம் பார்க்க போற அளவுல ஆட்டம் ஏதாட்டும் பண்ணணும். என் கடையில துணி வாங்காத அளவு சந்தோஷமா கிறிஸ்மஸ் தாத்தா ஆட்டத்தை பார்க்கணுமா?
ஜிங்கிள் பெல் ஜிங்கிள் பால்.
இந்த வந்துட்டான கிறிஸ்மஸ் தாத்தா பேதி எடுப்பான், இன்னும் போக விடக்கூடாது.
பஞ்சாயத்துக்கு எப்படி போகணுமா?
பஞ்சாயத்துக்கு இந்த உள்ள உட்காருங்க, நான் சொல்லுவேன்.
சீக்கிரமா.
இருங்க ஒரு நிமிஷம் வாரேன். இவ போய் அங்க போய் ஆடுவாரு, இவ்வளவு எல்லாரும் பல்ல காட்டுவாளுவலா? நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்கணுமோ? அடிச்சு மண்டைய பிளந்து இங்க போட்டு விட்டுருவோம் இவரை.
ஜீசஸ்.
கிறிஸ்மஸ் தாத்தா கிசுக்கால்னு போயிட்டாரே. இப்ப இவர் துணியை பூரா நான் போட்டு அங்க போய் நான் ஆட போறேன். அதுக்கு மிந்தி இவர் துணியெல்லாம் நம்ம போட்டுட்டு இவரை ஓரமா தூக்கி போட்டுறணும். வாங்க கிறிஸ்மஸ் தாத்தா, துணி மாத்துவோம். கிறிஸ்மஸ் தாத்தா வந்தாரே வந்தாரே ஒரு பூவோடு. கிறிஸ்மஸ் தாத்தா போறாரே போறாரே ஒரு அடியோடு. பாவம், அப்படியே போட்டக்கூடாது. நம்ம கடையில ஏதாட்டும் ஒரு பழைய பீத்த ட்ரெஸ் அவருக்கு போட்டு விட்டுறணும். பாவம். நான் ஆனேன் கிறிஸ்மஸ் தாத்தா போறேன். கிறிஸ்மஸ் தாத்தா வேஷத்தை போய் இதுக்குள்ள இருந்து பூச்சிகள் எறும்புகள் எல்லாத்தையும் தூக்கி வீசி எல்லாரையும் சிதற விட போறேன். ஏதோ ஒரு பாட்டு படிச்சார, ஜங்களா பால் ஜங்களா பால் ஜங்களா ஜங்களாலே.